ஆரம்பிக்கலாங்களா?
மீன் மாட்டிருச்சு. வாட்டர் கேனை உள்ளே இழுத்துட்டு போய் பாருங்க, நீச்சல் அடித்து உள்ளே போயிட்டுருக்காப்புல. அழகு குட்டி தான் நம்ம அழகு குட்டி. வாணே வாணே, அங்கே இருக்கு பாரு மேலே மீன். ஏன் கவனிக்காமல் இருந்தீங்களாக்கும்? கவனிக்காமல் இருந்தீங்களா?
இல்ல இல்ல பேசிட்டு இருந்தா டப்புன்னு இருந்துச்சுனே சிவானே.
பீஸாக இருக்கும் அப்போ, பீஸாக இருக்கும்.
இல்ல சரியான பீஸ் அடிச்சு இழுத்துருச்சு.
பார்ப்போம் பார்ப்போம். சூப்பரா தம்பி, வாடா. இது வந்து பார்த்தீங்கன்னா நீச்சல் தெரிஞ்சால் தான் நம்ம உள்ளே டக்குன்னு கொதிக்கணும். ஏன்னா ஆழம் எவ்வளோன்னு தெரியாத இடத்துல. அழகு குட்டிக்கு கொஞ்சம் நீச்சல் தெரியும். இந்த வாட்டர் கேனை வந்து அதை இழுத்துட்டு போயிருச்சு பாருங்கள். அதை போய் அவர் நீந்தி போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காப்புல. சுற்றிக்கடா, நரம்பு கீழே விழுந்துடாம, கீழே முள்ளுல மாட்டிடாம நீ எடுக்கிற நரம்பு. சரி சரி வா. நல்ல வேலை முங்காத பா பாட்டிலாக இருந்துச்சே. பாட்டிலு மூடி போட்டால் கோர்க்க முடியாது. இந்த மேலே தான்டா இருக்கு. சூப்பர், நல்ல பீஸு தான் நினைக்கிறேன். அங்கே மேலே வாங்கிட்டு போகிறான்டா. ரோகா தான்டா இருக்கும், ரோகா தான் இருக்கும். இந்தா வந்துட்டேன். ஏன் அந்த நரம்புக்கு மேலே இருக்கா கீழே இருக்கான்னு பாருங்க.
இங்கிட்டு வா, வலைய கொண்டு வா, முட்டு வா, வலைய கொண்டு.
வா, வலைக்கு ஒரு ஆள் இறங்குங்க. அதே பீஸ் தான்டா, சேம் சேம். தம்பி அழகு குட்டி ரெண்டாவது மீன் ஏற்றிட்டாப்புல. ஏய் பார்த்துப்பா, இங்கே கால்கிட்ட வர விட்டுறாதீங்க, கால்கிட்ட வர விட்டுறாத அழகு.
பயப்படாம
திருப்பி ரிட்டன் ஆவான் பாரு. அப்போ கூறு. ஆ அவ்வளோதான்டா, சூப்பரு. மெதுவா மெதுவா அங்கிட்டு போ. ம் தம்பி அழகு குட்டி ரெண்டாவது பீஸும் ஏற்றிட்டாப்புல. மே முள்ளை பது மெதுவாடையா. முத முள்ளை மீனை பிடிச்சிட்டு கூட முள்ளை கழட்டுறா. அதான்டா நமக்கு வாங்கினது. மெதுவா. ரெண்டு முள்ளாக்கா? மெதுவாடு மெதுவாடு. மீனை நல்லா பிடிச்சிக்கோங்க நம்ம. அப்படிதான்டா அழகு நான் பிடிச்சிருந்தேன். அந்த கீ வரல கரெக்டாக அந்த கட்டை ஆஹா அந்த கட்டை வரல எனக்கு குறைச்சி.
இந்த வலையில இருக்க வலையை பொறுத்துக்கணும் முள்ள.
வா அழகு குட்டி ரெண்டாவது மீன் சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், அழகு குட்டி மாதிரியே இன்னும் நிறைய பேர் பிடிப்பாங்க. அவங்க வீடியோவும் கம்மிங் சூன் தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக்கோ ஒரு கமெண்ட் அடிச்சு விடுங்க. எப்படி இருக்குன்னு உங்களோட ஐடியா.